ஷாலோம். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, வேத வசனம் இப்படியாக சொல்லுகிறது. அப்பொழுது சாமுவேல் மனம் நொந்து ரா முழுவதும் கர்த்தரை நோக்கி கூப்பிட்டான். ஒன்று சாமுவேல் பதினைந்து பதினொன்று. கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, கடந்த நாட்களில் இதே அதிகாரத்தில் சவுல் தேவனுக்கு எப்படியாக கீழ்ப்படியாமல் தேவனுடைய சத்தத்திற்கு விலகி அவருடைய வார்த்தையை நிறைவேற்றாமல் போனான், கர்த்தரை விட்டு திரும்பி போனான், கர்த்தருடைய இருதயத்தினுடைய பாரத்தை அவன் புரிந்து கொள்ளாமல் போனான் என்றும், அதனால் கர்த்தர் எவ்வளவாக வேதனையை அவர் அடைந்தார் என்பதையும் நாம் தியானித்தோம். ஆண்டவருடைய வார்த்தை இது, இதன் பிரகாரம் செய் என்று சாமுவேல் சொல்லுகிறார். ஆண்டவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியாமல் சவுல் செய்கின்ற அந்த காரியத்தின் நிமித்தமாக கர்த்தர் மிகவும் வேதனைப்பட்டு மீண்டும் சாமுவேலோடு கூட இப்படியாக சொல்லுகிறார். நான் சவுலை ராஜாவாக மாற்றினது எனக்கு மனஸ்தாபமாயிருக்கிறது. அவன் என்னை விட்டு திரும்பி விட்டான், என் வார்த்தைகளை நிறைவேற்றாமல் போனான் என்றார். அப்பொழுது சாமுவேல் மனம் நொந்து ரா முழுவதும் கர்த்தரை நோக்கி கூப்பிட்டான். கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, சாமுவேலுடைய இருதயத்தை நாம் தியானிக்கும் பொழுது அவர் எப்படியாய் தேவனுடைய இருதயத்தை புரிந்து கொண்டு, என் தேவன் தான் படைத்த இந்த மனுகுலத்தில் இருக்கிற மனிதர்கள் தன்னுடைய சத்தத்திற்கு கீழ்ப்படியவில்லை, தன்னுடைய சத்தத்தை விட்டு விலகினார்கள் என்று சொல்லி தேவனாகிய கர்த்தர் ஒரு மனிதனோடு கூட பகிர்ந்து கொள்ளும்போது அந்த இருதயத்தின் வேதனையை அவர் புரிந்து கொண்டு ரா முழுவதும் கர்த்தரோடு கூட அவன் ஜெபிக்கிறான். ரா முழுவதும் கர்த்தரை நோக்கி அவன் ஜெபிக்கிறதை பார்க்கிறோம். மனம் நொந்து அவன் ஜெபிக்கிறான். ஏனென்றால் கீழ்ப்படியாமை என்பது எவ்வளவு பெரிய ஒரு காரியம் என்பதை சாமுவேல் நன்றாக அறிந்த ஒரு மனிதனாய் இருக்கிறார். ஏனென்றால் ஏலி சாமுவேல் சிறு வயதில் இருக்கும் பொழுது கர்த்தாவே சொல்லும் அடியேன் கேட்கிறேன் என்ற கீழ்ப்படிதலின் ஒரு வசனத்தை, ஒரு வார்த்தையை, ஒரு ஜெபத்தை கற்றுக் கொடுத்தார். ஏனென்றால் மனுகுலம் கர்த்தருக்கு கீழ்ப்படியவில்லை, கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு, தீர்க்கதரிசிகளுக்கு, நியாயாதிபதிகளுக்கு யாருக்கும் கீழ்ப்படியவில்லை. ஸோ அதுபோல நீங்களும் இருந்துடக்கூடாது என்பதற்காக சாமுவேலுடைய சிறு வயதிலேயே கீழ்ப்படிதலை அவர் கற்றுக் கொடுக்கிறார். அப்ப இவர் சாமுவேல் கீழ்ப்படிதலில் அதிகமாய் வளர்ந்தவர், கர்த்தருக்கு கீழ்ப்படுகிற ஒரு மனிதன். அப்ப இந்த கீழ்ப்படியாமையினால மீண்டும் இப்படிப்பட்ட ஒரு பாபம், மீண்டும் இப்படிப்பட்ட ஒரு சாபம் இந்த வார்த்தைகள் எல்லாம் கேட்ட உடனே அவர் மிகவும் மனம் நொந்து அவர் அழுது, ஆண்டவரே, ஒரு விதத்தில் ஆண்டவரை அவர் ஆறுதல் படுத்துகிறார், ஒரு விதத்தில் சாமுவேலுக்காக மன்னிப்புக்காகவும் அவர் ஜெபித்திருக்கலாம். இந்த ரா முழுவதும் அவர் என்ன ஜெபித்திருப்பார் என்று நம்ம ஆராய்ந்து பாருங்க. அவர் எப்படியெல்லாம் ஜெபித்திருப்பார். ஆண்டவரே தெரியாம பண்ணிட்டாங்க ஆண்டவரே, மன்னிச்சிடுங்க ஆண்டவரே, ஆண்டவரே நீங்க கோவப்படாதீங்க ஆண்டவரே, நீங்க இறங்குங்க ஆண்டவரே, தேசத்து மக்களுக்கு சாப வேணாம், ராஜாக்களுக்கு சாப வேணாம் ஆண்டவரே, ஒரு விசை இறங்குன்னு சொல்லி மன்றாடி ஆண்டவர்கிட்ட ஜெபிச்சிருப்பார். ஆண்டவரே நீங்க ஒன்றும் கவலைப்படாதீங்க ஆண்டவரே, நீங்க ஒன்றும் கோவப்படாதீங்க ஆண்டவரே, இந்த மனுஷங்க இப்படிதான், அவங்க இப்படி சொன்னா புரிஞ்சுக்குவாங்க. ஒருவேளை எப்படி ஜெபித்திருப்பார் பாருங்க. ஆண்டவர்கிட்ட அவர் ஜெபிக்கிறார். கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, நீங்களும் நானும் இப்படிப்பட்ட சூழ்நிலைகள் நம்முடைய குடும்பத்தில், நம்முடைய சரீரத்தில், நம்முடைய சபையில், நமக்கு தெரிந்த இடங்கள்ல ஒரு சில குழப்பங்கள், கஷ்டங்கள், ஒரு சில ஜப காரியங்கள், நீங்களும் நானும் என்ன பண்றோம்? நைட்டு முழுவதும் நம்ம ஜெபிக்கிறோமா? அதை நம்முடைய பாரமாக எடுத்துக்கொள்கிறோமா? இங்க பாருங்க, ஆண்டவருக்கும் சவுலுக்கும் தான். இப்ப சவுல் செய்த காரியத்திற்கு ஆண்டவர் மனஸ்தாபப்படுகிறார். அப்போ அவங்க ரெண்டு பேரும் தான் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு சாமுவேல் கம்முன்னு இருந்திருக்கலாம். ஆனால் அப்படி இல்லாதபடிக்கு அந்த கஷ்டத்தை தான் கஷ்டமாக எடுத்துக்கொண்டு ஆண்டவருடைய சமூகத்தில் அழுது, ரா முழுவதும் அழுது அவர் ஜெபிக்கிறார். யாக்கோபு என்னை ஆசீர்வதியும் என்று ரா முழுவதும் அதிகாலை வரை அவர் ஜெபித்தார். இங்க ஆண்டவரே நீர் சவுலையும் ஆண்டவரே இந்த மக்களுக்கும் மனதிறங்கும் ஆண்டவரே அப்படின்னு சொல்லிட்டு ரா முழுவதும் ஜெபிக்கிற. கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, நீங்களும் நானும் இப்படிப்பட்ட ஒரு ஜெப அனுபவத்திற்குள்ளாக மற்றவர்களுடைய கஷ்டமான, கவலையான, வேதனையான நிலைகளை நாமும் நம்முடைய நிலையாக அறிந்து கொண்டு நாம் தேவனுடைய சமூகத்தில் மன்றாடி நாம் ஜெபிப்போம். நம்முடைய சபைக்காக, நம்முடைய தேவனுடைய காரியங்களுக்காக, சித்தங்களுக்காக நிறைவேறும்படியாக நாம் ஜெபிப்போம். தொடர்ந்து ஜெப வாஞ்சையை நாம் பெற்றுக்கொள்வோம். கண்களை மூடி நாம் ஜெபிப்போம். எங்களை அதிகமாய் நேசிக்கிற எங்கள் நல்ல தகப்பனே, நாங்கள் தியானித்த இந்த வேத வசனத்தின் பிரகாரம் சவுல் ஆண்டவரே ரா முழுவதும் உம்முடைய சமூகத்தில் ஆண்டவரே மன்றாடி ஆண்டவரே ஜெபித்ததை நாங்கள் பார்க்கிறோம். மனநொந்து ஜெபித்ததை பார்க்கிறோம். நாங்களும் எங்களுடைய தேசத்தில், எங்களுடைய அன்றைய சபையில், குடும்பத்தில், அன்றைய சமுதாயத்தில் நடக்கின்ற காரியங்களுக்காக ஆண்டவரே உம்முடைய மனதை வேதனைப்படுத்துகிற காரியங்களுக்காக நாங்கள் மன்றாடி ஜெபிக்க நீர் எங்களுக்கு உதவி செய்யும்படியா இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமீன்.